குக்கிராமம் அல்லாமா ஷாதுலி நாயகத்தை இருக்கிற அல்லாஹ்வை அடைவதற்கு அவங்க கற்றுக் கொடுத்த திக்கரை செய்துட்டு இருக்கிறாங்க. அவங்க கற்றுக் கொடுத்த திக்கர்கள் எல்லாம் ரப்பை அடைவதற்கு, அவன் அன்பை பெறுவதற்கு, அவன் தொடர்புல போய் உட்கார்றதுக்கு. ரொம்ப அமைதியான மனிதர், அழகான மனிதர், அற்புதமான அறிவுரைகளை தந்தவர்கள். அவங்க சொன்ன அறிவுரைகளை எல்லாம் நான் பார்த்து பார்த்து வியந்திருக்கிறேன். கௌசநாயகன் சொல்லுவாங்க, சாதுரி நாயகன் சொல்லும் போது உன்னுடைய உன்னை நம்பாத, உன் பலத்தை நம்பாதன்னாங்க. அப்துல் காதிர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, அதே அவங்க காலத்தை ஒட்டி அந்த நூற்றாண்டில் முன்பின் வந்தவர்கள். ஒரு நல்ல நூற்றாண்டு அதெல்லாம், 4, 5, 6 அந்த காலங்கள்லாம் நீங்க போய் பாத்தீங்கன்னா இந்த மண்ணை ஜொலிக்க வந்த அந்த நூறாணி மனிதர்கள் வெளியான காலங்கள். கௌசநாயகன் சொல்லுவாங்க, அப்பா உலகம் இருக்குது, உலகத்தை வச்சுக்கா, உலகத்துல வாழணும், உலகத்தை சம்பாதிக்கணும், உலகத்தை தேடணும், ஆனா உலகத்தை உன் கையில வச்சு பாருன்னா அப்ப எப்படி இருக்கக்கூடாதுன்னு கேட்டா, கல்புல துன்யா வந்துட வேண்டாம்னா. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வாங்க. கப்பல் ஓடணும்னா தண்ணி தேவைன்னா, கப்பல் ஓடணும்னா தண்ணி தான் கப்பல் போகணும். தரையில கப்பல் போகுமா? போகாது. தண்ணி தேவைப்பா, கப்பல் ஓடணும், தண்ணி தேவை. வாழ்க்கைங்கிறது ஷரியத்துங்கிறது கப்பல், வாழ்க்கைங்கிறது ஷரியத்துங்கிறது கப்பல். இன்னும் சில பெரியார்கள் அதுக்குள்ளேதான் தரீகா இருக்குதுங்கிறாங்க, அதுக்குள்ளதான் ஹக்கீக்கத்து இருக்குது, மாரிபத்து இருக்குதுங்கிறாங்க. இதெல்லாம் கப்பல். அந்த வாழ்க்கை ஓடுவதற்கு இந்த துன்யா தேவை. இந்த துன்யா தான் தண்ணி. தண்ணி இல்லாம இந்த கப்பலை ஓட்ட முடியாது. ஆனால் அந்த தண்ணி கப்பலுக்குள்ள வந்தா கப்பல் முங்கி போயிடும்னா. தண்ணி கப்பல்ல வந்துட்டா கப்பல் ஓடுறதுக்கு தண்ணி தேவைதான். தண்ணி கப்பலுக்குள்ள வந்துடக்கூடாது. வாழ்க்கை ஓடுறதுக்கு துன்யா தேவை. துன்யா கல்புல வர வேண்டாம் என்றார்கள் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி. இன்னைக்கு அல்லாஹ் வைக்க வேண்டிய இடத்துல துன்யாவை தூக்கி வச்சுட்டோம். அல்லாஹ் வைக்க வேண்டிய நம்ம கல்புல துன்யா இருக்குது. இன்னைக்கு எத்தனை பேர் மனசு சொன்னதுக்கு அப்படி அடிமைப்பட்டு போயிடுறோம், அடிக்ட் ஆயிடுறோம். இது என்ன விரும்புதோ அதான் வாழ்க்கை. இது ஒரு முடிவு எடுக்குதுன்னா அந்த முடிவுக்கு நம்ம அடிமையா போனோம். இப்படிதான் இருக்கணும்னு நினைக்கிறது, அப்படிதான் இருக்கணும் நம்மளை கட்டுப்படுத்துறோம். நம்ம மட்டும் கட்டுப்படுத்தல, நம்மை சார்ந்தவர்களை, நமது குடும்பத்தை, நமது மனைவியை, நம்ம மக்களை இப்படிதான் அப்படிங்கிறோம். அவங்களுக்கு எது நலன் என்று கூட நாம் யோசிப்பதில்லை. காரணம், நமது மனசுல ஒரு முடிவு வந்துச்சா அது குடும்பத்திலேயே டோட்டலா அமல்படுத்தணும்னு நினைக்கிறோம். இங்கே நீங்கள் மாத்திரம் அல்ல, குடும்பமும் சேர்ந்து நஷ்டமாகிறது. முடிவை எடுப்பதற்கு முன்பாக அல்லாஹ்ட்ட கேளுங்கள். முடிவை எடுப்பதற்கு முன்பாக அமைதி இழந்து விடாதீர்கள். அமைதியா இருக்கணும். அமைதியை அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அப்ப நாலாவது இடம் அது.
அஞ்சாவது, வாழ்க்கை சார்ந்த, இன்னொரு பக்கம் நம்முடைய உயர்வு சார்ந்த அடுத்தடுத்த காலத்தில் நாம் ஜொலிப்பதற்கு நாம இன்னைக்கு போய் ஒரு காரியத்துல ஈடுபடுறோம்னு சொன்னா, எதையாவது ஒரு ஃபீல்ட்ல இறங்க போறோம், ஏதாவது ஒரு காரியத்தை நம்ம இன்னைக்கு திட்டமிட்டு இருக்கோம், ஒரு காரியத்தை இன்னைக்கு செய்யணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, அந்த காரியத்தை செய்யறதுக்கு முன்பாக முதல்ல என்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் போய் இப்படி ஒரு காரியம் செய்ய போறேன், இப்படி ஒரு காரியம். பெருமானார் சொன்னாங்க, உங்க காரியத்தில் வெற்றி பெற வேண்டுமா, அதை அமைதியாக மறைத்து ரகசியமாக்கி வெற்றி பெறுங்கள். இன்னைக்கு நம்ம நடத்துற நிறைய காரிய தோல்விதான். ஒரு வீடு வாங்குறது கூட யாருக்கும் தெரிய வேண்டாங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாங்கி எல்லாம் முடிச்ச பின்னால 4 பேர்ட்ட சொல்லு, அவங்க வந்து துவா செய்யட்டும். அதுக்கு முந்தி சொன்னேன்னா உன் மீது அந்த வீட்டு வாங்குறதுக்கு எதிராக பொறாமைக்காரர்களா அவங்க மாறிடுவாங்க. மறைக்கணும்னாங்க. இஸ்தாயினு பெருமானா சொன்னாங்க, பிகித்மானி நியாமத்திக்கும், அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கிற சில நியாமத்தை மறைச்சிருங்கன்னா அதை கொண்டுதான் வெற்றி. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அப்ப அதுல வந்து அமைதியாத்தான் இருக்காங்க. வாழ்க்கை சார்ந்த எந்த ஒரு வகையான காரியங்கள்ல நம்ம ஈடுபட போகிறோம், செயல்பட போகிறோம், துவக்க போகிறோம், அதுல கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். அதை துவக்கின பின்னால அது தெரியட்டும். துவக்கிறதுக்கு முன்பே ஊரு பூரா ஆல்போஸ் அடிச்சு ஒட்டி மைக்கில் சொல்லி கடைசியில் என்ன பண்ணும், துவக்கல்ல இல்ல லேட் ஆகிட்டே இருக்குது, ஒண்ணு வந்தா ஒண்ணு வரமாட்டுக்கு, கை கூடாமே போயிடும். வாழ்க்கையில் மௌனமாக இருக்க வேண்டிய, அமைதியாக இருக்க வேண்டிய 5 இடங்கள். இந்த 5 இடமும் நமது வாழ்க்கையானால் இன்ஷா அல்லாஹ் நிம்மதியும் வெற்றியும் நசீபாயிடும்.